இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது, முதல்வர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழகத்திற்கு மிக்ஜாம் புயல் பாதிப்பிற்காக நூற்று பதினைந்து கோடியே நாற்பத்தொன்பது லட்சம் ரூபாயும், கடந்த ஆண்டு டிசம்பரில் தென் மாவட்டங்களில் பெய்த மழை வெள்ள பாதிப்பிற்காக நூற்று அறுபது கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாயும் நிவாரணமாக மத்திய அரசு விடுவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்திற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என மத்திய பாரதிய ஜனதா அரசு வஞ்சிக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக தமிழகம் கோரியது முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாய். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாகவும் உள்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழக அரசு மாநில பேரிடர் நிதியிலிருந்து இதுவரை செலவு செய்துள்ளது இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய். ஆனால் மத்திய பாரதிய ஜனதா அரசு தற்போது அறிவித்திருப்பதோ வெறும் இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய். இதுவும் நாம் சுப்ரீம் கோர்ட்டை நாடிய பிறகே அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என வஞ்சிக்கும் மத்திய பாரதிய ஜனதா அரசின் ஒவ்வொரு செயலையும் நம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்க, ஹைகோர்ட்டை நாடிய டாக்டர். கோவை நஞ்சுண்டாபுரத்தை சேர்ந்தவர் சுதந்திர கண்ணன். ஆஸ்திரேலியாவில் டாக்டராக வேலை செய்கிறார். லோக்சபா தேர்தலில் ஓட்டு போட கோவை வந்தார். ஆனால் அவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருந்தது. அதனால் அவரால் ஓட்டு போட முடியவில்லை. அவரைப் போல கோவை தொகுதியில் பலரது பெயர்களும் நீக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தின் பல பகுதிகளிலும் இதே நிலைதான் இருந்தது. இதற்கு அண்ணாமலை, தமிழிசை, செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் டாக்டர் சுதந்திர கண்ணன் தனது பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து மீண்டும் ஓட்டு போட உரிமை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஹைகோர்ட்டை நாடியுள்ளார். இது தொடர்பான அவரது ரிட் மனுவில் தன்னை போல பலரது பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. அவர்களின் பெயர்களையும் சேர்த்து கோவை தொகுதிக்கான தேர்தலில் ஓட்டளிக்க அனுமதிக்க வேண்டும். அதுவரை கோவை தொகுதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்காமல் நிறுத்தி வைக்க வேண்டும் என சுதந்திர கண்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். சுதந்திர கண்ணன் தொடுத்துள்ள வழக்கு வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. களை கட்டிய கோடை சீசன், குலுங்கும் கொடைக்கானல். தமிழகத்தில் கோடை விடுமுறை துவங்கிவிட்டது. கொளுத்தும் வெயிலுக்கு இதம் காண குடும்பம் குடும்பமாக கோடை வாசஸ்தலங்களை நோக்கி மக்கள் படையெடுக்க துவங்கியுள்ளனர். குறிப்பாக மலைகளின் இளவரசியை ரசிக்க கொத்து கொத்தாக செல்கின்றனர். சாதாரண மக்கள், இளைஞர்கள், அரசியல்வாதிகள், விஐபிக்கள், திரை பிரபலங்கள் என பல தரப்பட்ட மக்களும் ஒரே நேரத்தில் கொடைக்கானலில் முகாமிடுவதால் மலைநகரமே திண்டாடுகிறது.
நட்சத்திர ஏரி, பிரையன் பூங்கா, குணா குகை, பைன் ஃபாரஸ்ட், மியூசியம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. தங்கும் விடுதிகள், ஹோட்டல்கள் நிரம்பி வழிகின்றன. அதிகளவில் கார், வேன்கள் கொடைக்கானலில் வருவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. சில நேரங்களில் இரண்டு மூன்று மணி நேரம் வரை வாகனங்கள் ஒரே இடத்தில் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது.
பயங்கர கூட்டமா இருக்கா?
குறிப்பாக பிரதான சுற்றுலா தலங்களை இணைக்கும் பனிரெண்டு மைல் ரவுண்ட் எனப்படும் நகர் சுற்று சாலையில் கடும் நெரிசல் ஏற்படுகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக வாகனங்கள் ஊர்ந்தபடி செல்கின்றன. இதனால் அனைத்து இடங்களையும் சரியாக ரசிக்க முடியவில்லை. திட்டமிட்டபடி எல்லா இடங்களுக்கும் போக முடியவில்லை. கொடைக்கானலில் கூடுதல் போக்குவரத்து போலீசாரை நியமிக்க வேண்டும். நெரிசல் ஏற்படாதவாறு போக்குவரத்து தடங்களை மாற்றம் செய்ய வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் வேண்டுகோள் விடுத்தனர்.
நிலைமை கைமீறி போய்விட்டது. தென் மாநிலங்களுக்கு சிக்கல். கடுமையான வெயில் காரணமாக தமிழகம், ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா மற்றும் கேரளாவில் உள்ள நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் கடுமையாக சரிந்து வருகிறது. இதனால் குடிநீர், விவசாயம், மின்சார உற்பத்திக்கு சிக்கல் ஏற்படலாம் என மத்திய நீர் ஆணையம் எச்சரித்துள்ளது. தென் மாநிலங்களில் உள்ள நாற்பத்தி இரண்டு முக்கிய நீர்த்தேக்கங்களில் ஐம்பத்து மூன்று பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவு தண்ணீர் தேக்க முடியும். ஆனால் இப்போது எட்டு புள்ளி எட்டு பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவு மட்டுமே தண்ணீர் இருப்பு உள்ளது. கடந்த ஆண்டு இதே நேரத்தில் பதினைந்து புள்ளி நான்கு பில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணீர் இருந்தது. தென் மாநிலங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு தண்ணீர் பற்றாக்குறையை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக மத்திய நீர் ஆணையம் கூறியுள்ளது. அதே நேரம் அசாம், ஒடிசா மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களில் நீர் இருப்பு கடந்த பத்து ஆண்டுகளை விட அதிகரித்துள்ளது. இந்த மாநிலங்களில் இருபத்தி மூன்று நீர்த்தேக்கங்களில் இருபது புள்ளி நான்கு பில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணீர் தேக்க முடியும். இப்போது ஏழு புள்ளி எட்டு பில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணீர் இருப்பு உள்ளது. இது கடந்த ஆண்டை விட அதிகம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இதே நேரத்தில் அங்கே ஏழு புள்ளி இரண்டு பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவு தண்ணீர் இருந்தது. தென் மாநிலங்களை பொறுத்தவரையில் ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவமழை கை கொடுத்தால் மட்டுமே தண்ணீர் பற்றாக்குறை நீங்கும்.
குட்கா கடத்திய நிர்வாகி மீது நடவடிக்கை எடுத்த திமுக. தென்காசி மாவட்டம் ஊத்துமலை அருகே உள்ள we Rettiyarpatti கிராமத்தைச் சேர்ந்தவர் சுபாஷ் சந்திரபோஸ். திமுகவைச் சேர்ந்த இவர் ஆலங்குளம் ஒன்றிய கவுன்சிலராக இருந்தார். இவரது மனைவி தமிழ்ச்செல்வி தென்காசி மாவட்ட பஞ்சாயத்து தலைவியாக உள்ளார். சமீபத்தில் இனாம் கோவில்பட்டி அருகே சென்றபோது போலீசார் காரை மறித்து சோதனையிட்டனர். அவரது காரில் இருபத்தி நான்கு சாக்குகளில் புகையிலை பொருட்கள், எட்டு சாக்குகளில் கூலி போதைப் பொருட்கள், இன்னொரு எட்டு சாக்குகளில் குட்கா போதைப் பொருள் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து திமுக கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் டிரைவர் லாசரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் கொண்டு சென்ற அறுநூறு கிலோ குட்காவை பறிமுதல் செய்தனர். இரண்டு செல்போன்கள், முப்பத்தாறாயிரம் ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் அவர்கள் பெங்களூரிலிருந்து கடத்தி வந்து அங்குள்ள கடைகளில் விற்பனை செய்ய முயன்றது தெரிந்தது. இதையடுத்து திமுகவைச் சேர்ந்த சுபாஷ் சந்திரபோஸை கட்சியிலிருந்து நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அதிரடி உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றிய குழு உறுப்பினர் சுபாஷ் சந்திரபோஸ் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையில் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கி வைக்கப்படுகிறார். இவரோடு கழகத்தினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதற்றத்தை ஏற்படுத்திய பஸ்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இது நடக்கணும்.
சென்னையில் சில மாதங்களுக்கு முன்பு பஸ் சீட்டில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண் பஸ்ஸில் இருந்த ஓட்டை வழியாக சாலையில் விழுந்தார். போன வாரம் ராஜபாளையத்தில் அரசு பஸ்ஸின் பின்புற படிக்கட்டு அப்படியே கழன்று விழுந்தது. கடந்த செவ்வாயன்று திருச்சியில் அரசு பஸ் கண்டக்டர் முருகேசன் படிக்கட்டு உடைந்து உட்கார்ந்திருந்த சீட்டோடு வெளியே வந்து விழுந்தார். பஸ்களின் சேதம் குறித்த காட்சிகள் தொடர்ந்து பரவ பயணிகளின் மத்தியில் பெரும் அச்சத்தை தந்தது. இது தொடர்பாக தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா அதிகாரிகளுடன் நேற்று ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து இன்று தமிழகத்தில் உள்ள ஓடும் அனைத்து அரசு பஸ்களையும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஆய்வு செய்து பாதிப்புகளை உடனடியாக சரி செய்ய உத்தரவிட்டுள்ளார். ஆய்வு தொடர்பான அறிக்கையை போக்குவரத்து செயலரிடம் ஒப்படைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
காங்கிரசுக்கு முஸ்லிம் ஓட்டு வேணும், முஸ்லிம் வேட்பாளர் வேண்டாமா? மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு லோக்சபா தொகுதிகளுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் மே இருபதாம் தேதி வரை ஐந்து கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த நிலையில் மகாராஷ்டிரா மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மூத்த நிர்வாகி ஆரிஃப் நசீம் கான் தேர்தல் பிரச்சார குழுவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு முஸ்லிம் வேட்பாளருக்கு கூட தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு முஸ்லிம்களின் வாக்கு வேண்டும், ஆனால் முஸ்லிம் வேட்பாளர்கள் வேண்டாமா என ஆரிஃப் நசீம் கான் கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் நட்சத்திர பேச்சாளர்களில் ஒருவராக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தேர்தல் பிரச்சார பணிகளில் இருந்து விலகுவதாக ஆரிஃப் நசீம் கான் அறிவித்துள்ளார். தன்னால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள முஸ்லிம்கள் மற்றும் முஸ்லிம் அமைப்புகளை சந்திக்க முடியாது என்பதால் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் ஆரிஃப் நசீம் கான் கூறியுள்ளார்.
தேர்வு விடைத்தாளில் ஜெய் ஸ்ரீராம் மார்க் வாரி வழங்கிய ஆசிரியர்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜோன்பூரில் வீர் பகதூர் சிங் பூர்வாஞ்சல் பல்கலைக்கழகம் உள்ளது. அங்கு கடந்த ஆண்டு பிஃபார்ம் செமஸ்டர் தேர்வு நடந்தது. தேர்வு முடிவுகள் ஆகஸ்ட் மாதம் வெளியானது. அப்போது ஒழுங்காக படிக்காத மாணவர்கள் நான்கு பேர் ஐம்பது சதவீதத்துக்கும் மேல் மார்க் வாங்கியிருந்தனர். சந்தேகம் எழுந்ததால் அந்த நான்கு மாணவர்களின் விடைத்தாள்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வாங்கி பார்க்கப்பட்டது. நான்கு மாணவர்களுமே விடைகளுக்கு பதிலாக ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் பஜ்ரங்பலி போன்ற வாசகங்களை எழுதி பக்கங்களை நிரப்பியிருந்தனர். தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்பட கிரிக்கெட் வீரர்களின் பெயர்களையும் எழுதியிருந்தனர். அதையும் திருத்திய பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மார்க் அள்ளி போட்டிருந்தனர். பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் திவ்யான்ஷு சிங் இதுகுறித்து புகார் அளித்தார். உத்தரப்பிரதேச கவர்னர் ஆனந்திபென் பட்டேல் உத்தரவின் பேரில் பல்கலைக்கழக துணைவேந்தர் வந்தனா சிங் விசாரணை நடத்தினார். இரண்டு பேராசிரியர்கள் லஞ்சமாக பணம் வாங்கிக் கொண்டு மார்க் அள்ளி போட்டது தெரிய வந்தது. வினய் வர்மா, ஆஷிஷ் குப்தா என்ற இரண்டு பேராசிரியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதற்கு முன் இவர்கள் இருவரும் மாணவர்களை தேர்வில் காப்பியடிக்கவும் அனுமதித்துள்ளனர். இப்போது தேர்வு முறைகேட்டில் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் மீதும் விசாரணை தொடங்கியுள்ளது. அவர்கள் ஃபெயில் என அறிவிக்கப்பட்டு அரியர் தேர்வு எழுத அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
மக்கள் மனங்களை கொள்ளையடித்து இருப்பிடம் சேர்ந்த கள்ளழகர்.
மதுரை சித்திரை திருவிழாவையொட்டி ஏப்ரல் இருபத்தொன்று அன்று அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டார் கள்ளழகர். ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையில் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை பெற்று லட்சக்கணக்கான மக்கள் சூழ தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருளினார். ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வண்டியூர் தேனூர் மண்டபத்தில் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்தார். தொடர்ந்து ராமராயர் மண்டகப்படியிலிருந்து பூப்பல்லக்கில் புறப்பட்ட அழகர் இன்று காலை அழகர் மலை திரும்பினார். மலைக்கு திரும்பிய அழகரை இருநூறு கிலோ பூக்கள் தூவியும் இருபத்தோரு பூசணிக்காய் உடைத்து திருஷ்டி கழித்தும் பக்தர்கள் தடபுடல் வரவேற்பு அளித்தனர்.